ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பேபி டயாப்பர் ரிவ்யூ தான் பார்க்க போகிறீங்க. என்ன டயாப்பர்னா கடல்ஸோட பேபி டயாப்பர் தான். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த கடல்ஸோட டயாப்பர் யூஸ் பண்ணியிருந்தாலும் இல்லை நீங்கள் இனிமேல் வந்து பேபிக்கு இதை வாங்கி யூஸ் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கீங்கனாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா இந்த டயாப்பர் நான் வாங்கி என்னோடய பேபிக்கு யூஸ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா தான் ரிவ்யூ ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி இந்த டயாப்பர் பற்றி நான் நிறைய ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அன்பாக்சிங் வீடியோவாக இருக்கட்டும், இதை யூஸ் பண்ணால் பேபியோட ஸ்கின்ல ஏதாவது பாதிப்பு இருக்குமானெல்லாம் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த டயாப்பர் பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இந்த டயாப்பர் எங்கே இருந்து வாங்கியிருந்தேன்னு சொல்லிடுறேன். நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். எனக்கு தெரிஞ்சு இது ஆன்லைனில் தான் சேல் பண்ணுறாங்க. ஏன்னா வீட்டு பக்கத்தில் நிறைய மெடிக்கல் ஷாப்பில் கேட்டு பார்த்தேன், எங்கேயுமே எனக்கு இந்த டயப்பர் கிடைக்கல. அப்புறம் ஃப்ளிப்கார்ட்லேயே ஆர்டர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணேன். நான் எந்த ப்ராடக்ட் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினாலுமே அதோட ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் ஆர்டர் பண்ணி வாங்குவேன். இதுக்கு முன்னாடி ஆன்லைனில் நான் நிறைய டயப்பர் பேபிக்கு வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதை பற்றியெல்லாம் ரிவ்யூஸ் நம்மளோட சேனலில் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். மீஷோவில் இருந்து கூட வாங்கியிருக்கேன். பம்மி பேண்ட்ஸ் வாங்கி பேபிக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் டாபர் டயப்பர் என்னோட பேபிக்கு யூஸ் பண்ணியிருந்தேன். அதையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஆனால் ஏன் இந்த டைம் நான் இந்த டயப்பர் வாங்கியிருந்தேன்னா இதோட ரிவ்யூஸ் வந்து நல்லாவே இருந்துச்சு. அதோட பார்த்தீங்கன்னா ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நீங்கள் நான் அப்லோட் பண்ணியிருந்த ஷார்ட்ஸ் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். நான் 2 பேக் வாங்கியிருந்தேன். ஒரு பேக்லேயே பார்த்தீங்கன்னா 74 டயப்பர்ஸ் இருக்குது. 2 பேக் சேர்த்து வாங்கியிருந்தனால 148 டயப்பர்ஸ் இருந்துச்சு. ஆனால் இந்த 148 டயப்பர்ஸும் நான் என்ன ரேட்டில் வாங்கியிருந்தேன்னு சொன்னால் நம்பவே மாட்டீங்க. நான் வெறும் 904 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இந்த அமௌண்ட்டுக்கு இந்த டயப்பர் வந்து ரொம்பவே ஒர்த்து தான். ஆனால் இந்த பேக்கில் இதோட ரேட்டு 1099 ரூபான்னு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த ரேட்டுக்கு சேல் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து வாங்குறதா இருந்தால் கரெக்டாக செக் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சரி, இதோட ரேட்டு கம்மி, இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா உண்மையாகவே குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. நார்மலாகவே நான் எந்த பிராண்டு டயப்பர் வாங்கினாலுமே கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் ஆகுது யூரின் வந்து தாக்கு பிடிக்கணும்னு யோசிப்பேன். இந்த டயப்பர் பொறுத்த வரைக்கும் 10 to 12 hours நல்லாவே தாக்கு பிடிக்குது. டயப்பரை தொட்டு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பேபியோட ஸ்கின்ல இது வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரல. நிறைய பேர் பேபிக்கு டயப்பர் யூஸ் பண்ணாலே டயப்பர் ரேஷ் வந்துடும்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வரல. நீங்கள் எந்த டயப்பர் யூஸ் பண்ணாலும் டயப்பர் போட்டு விடுறதுக்கு முன்னாடி பேபியோட ஸ்கின்ல கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணாலே போதும். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பேபிக்கு டயப்பர் போட்டு விட்டீங்கன்னா இந்த மாதிரி டயப்பர் ரேஷ் எல்லாம் வரவே வராது. நான் என்னோட பேபிக்கு எப்போவுமே டயப்பர் யூஸ் பண்ணுறேன். ஆனால் எப்போ டயப்பர் போட்டு விட்டாலும் அதுக்கு முன்னாடி பேபியோட ஸ்கின்ல கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிடுவேன். அதனால இது வரைக்கும் பேபியோட ஸ்கின்ல எந்த ஒரு பாதிப்பும் வந்ததில்லை. இந்த கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணுறது, சப்போஸ் வந்து டயப்பர் ரேஷ் வந்துச்சுன்னா அதை எப்படி நம்ம வந்து க்யூர் பண்ணுறதுன்னெல்லாம் ஆல்ரெடி நம்மளோட சேனலில் நான் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன்.
வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த டயாப்பர் பேக்லேயே பார்த்தீங்கன்னா சைடில் சைஸஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் என்ன டயாப்பர் வாங்கினாலுமே ஃபஸ்ட்டு உங்கள் பேபியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் சைஸ் கரெக்டாக செலக்ட் பண்ணி வாங்கினாலே எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த கடல்ஸ் டயாப்பரோட உள்பகுதி கூட நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லாவே பார்த்தீங்கன்னா யூரின் அப்சர்வ் பண்ணுது. நீங்கள் உங்களோட பேபிக்கு எப்போவுமே டயாப்பர் யூஸ் பண்ணுவீங்க. டயாப்பர் வாங்குறதுக்கே கொஞ்சம் அமௌண்ட் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குன்னு யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடல்ஸ் டயாப்பர் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா ரேட்டும் ரொம்ப கம்மி, நல்லாவே யூரின் அப்சர்வ் பண்ணிக்குது. நான் வாங்கியிருந்தது பார்த்தீங்கன்னா எம் சைஸ் தான். சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு கொஞ்சம் மாறும். நீங்கள் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. நீங்கள் பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் கொடுக்கறது மூலமாக நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே என்னோட வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, பாய்.